ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மொறு மொறுன்னு ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு முந்நூறு கிராம் வெள்ளை மூக்கடலை முதல் நாள் நைட்டே ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி கழுவி ஊற வச்சுட்டேன். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியோடைய குக்கரில் ஊற்றிடலாம். தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். மூக்கடலை முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம சுண்டல் பருப்பு எது செஞ்சாலும் சரி பெருங்காயம் போட்டால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஒரு சின்ன கட்டி பெருங்காயம் போட்டுறேன். நீங்கள் பெருங்காயம் கட்டி இல்லாட்டினா தூள் கூட போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ மூக்கடலைக்கு ஒரு ஸ்பூன் ஆமணக்கு எண்ணெய், அதாவது கேஸ்டர் ஆயில் ஊற்றிடலாம். இது ஊற்றுறதுனால சீக்கிரமாக வேகும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். இப்போது விசில் போட்டுடலாம். நாலு விசில் வரட்டும், வெயிட் பண்ணலாம். நாலு விசில் வந்துருச்சு, ஏர்லாம் போயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். மூக்கடலை நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போது தண்ணியை மட்டும் ஃபில்டர் பண்ணி சுண்டலை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த தண்ணியை குழம்பு இல்லை கிரேவி இல்லை சப்பாத்தி கூட தண்ணி ஊற்றி பிசைஞ்சா டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். நூற்றி ஐம்பது கிராம் கடலை மாவு நான் சலிச்சு வச்சுருக்கிறேன். சலிச்ச கடலை மாவை மிக்சிங் பவுலில் போட்டுடலாம். இதுக்கு தேவையான காரத்துக்கு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். அரை ஸ்பூன் ஓமம் போட்டுடலாம். ஓமம் போடுறது மாதிரி கொஞ்சம் கசக்கி விட்டு போடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு மனமும் சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான சால்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுடலாம். வேக வச்சு எடுத்து வச்சுக்கிற சுண்டலையும் போட்டுடலாம். தண்ணி ஊற்றாமல் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த டைமில் தேவைன்னா நீங்கள் தண்ணிக்கு பதில் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம், உங்கள் விருப்பம் தான். இப்போ நான் அரை ஸ்பூன் மட்டும் தண்ணி தெளித்து இதை பிசைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. ஊற வைக்க வேண்டியதில்லை, உடனே போட்டுடலாம். இது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். உப்பு உரப்பெல்லாம் கரெக்டாக தான் செக் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாக இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த சூடாகிற எண்ணெயில் போட்டுடலாம். நீங்கள் கரண்டியில் கூட போடலாம். கையில் போட்டு தெறிக்கும்னு பயம் இருந்துச்சுன்னா கரண்டியில் போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உள்ளே போட்டோன்னா நம்ம அழகாக பிரித்து விட்டுக்கலாம், பிரிஞ்சிடும், சூப்பராக இருக்கும். போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து மெதுவாக அப்படியே கிளறி விடுங்க. நம்ம ஏற்கனவே சுண்டல் வேக வச்சதுனால மசால் மட்டும்தான் வேகணும். ஒரு மூணு நிமிஷம் இருந்தால் போதும், சட்டுன்னு ரெடி ஆகிடும். உள்ளே சாப்பிட்டா வெளியே மொறு மொறுன்னு டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். டீயோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு முறை செஞ்சு கொடுத்தா அடிக்கடி செய்ய சொல்லுவாங்க. இந்த அருமையான ஸ்நாக்ஸை செய்து டப்பாவில் கூட போட்டு வச்சுக்கலாம், கெட்டு போகாது. ரெண்டு நாள் கூட பத்திரமா வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். ரெண்டு சைடுமே நல்லா செவந்துருச்சு. இதை எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். மிச்சம் இருக்கிறத இதே மாதிரியே போட்டு எடுத்துடலாம். சுட சுட ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. டீயோட சாப்பிடும்போது டேஸ்ட் அருமையாக இருக்கும். உள்ளே சாப்பிட்டா வெளியே மொறு மொறுன்னு ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்களாம் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.